ஸ்டார்ட் பண்ணிக்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். ஆஹ் மணற்கேணி ஆய்விதழ்ல வந்து ஆஹ் என்னோட ஆய்வை வந்து ஷேர் பண்ண சொல்லி எனக்கு முதல்ல ஆலோசனை வழங்கின என்னோட என்னோட துறை head and director and head professor Manimekalai அவர்களுக்கும் எனது ஆய்வு நெறியாளர் டாக்டர் சுபா அவர்களுக்கும் நான் வந்து நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அது கூடவே வந்து சுமதி மேடம், தேன்மொழி மேடத்துக்கெல்லாம் நன்றி சொல்லிக்கிறேன். ஆஹ் என்னோட ஆய்வு தலைப்பு வந்து தமிழகத்தில் இருக்கக்கூடிய புதிரை வண்ணார் பெண்களின் நிலை குறித்து தான் என்னோட ஆய்வு இருக்கு. இப்போ என்னோட ஆய்வோட ஸ்டேஜ் என்ன இருக்குன்னா, ரிவ்யூ ஆஃப் லிட்ரேச்சர்ல தான் நான் இருக்கேன். நான் இன்னும் ஃபீல்டு ஒர்க் எல்லாம் போகவே இல்லை. அதனால நான் என்ன படிச்சேன்னா அதுல இருந்து தான் சில விஷயங்கள் மட்டும் நான் ஷேர் பண்ண விரும்புறேன். அதன் கூடவே என்னோட ஆய்வு தொடர்புடைய கேஸ் ஸ்டடி பண்ணியிருக்கேன். அந்த கேஸ் ஸ்டடி நான் ஷேர் பண்ணிக்கலாம்னு நினைச்சிருக்கேன். அதுக்கு முன்னாடி சாதி சம்பந்தமா இந்தியாவில என்ன மாதிரியான விஷயங்கள் சில அறிஞர்கள் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத நான் வந்து சொல்லலாம். அது அது சாதியை புரிஞ்சுக்கிட்டோம்னு சொன்னா நம்ம அந்த ஆஹ் புதிரை வண்ணார்கள் சம்பந்தம் புரிஞ்சுக்கிறதுக்கும் ஒரு ஒரு பயனுள்ளதா இருக்கும். ஆஹ் சில அறிஞர்கள் சாதி சம்பந்தமா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆஹ் செனட் அப்படிங்கிற அறிஞர் என்ன சொல்றாருன்னா, ஒரு குழு இருக்கும், அந்த குழுக்கு ஒரு தலைவர் இருப்பாங்க. அந்த தலைவர் சொல்ற விஷயங்களை தான் அந்த குழு கட்டுப்பட்டு செஞ்சாகணும். அந்த தலைவர் சொல்வதை மீறினால் அந்த குழுவிலிருந்து வெளியேற்றப்படுவார்கள். அந்த குழு ஒரு மரபு சார்ந்து செயல்படும். அதுதான் ஒரு சாதி அமைப்பு அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆஹ் நெஸ்பீல்ட் அப்படிங்கிற அறிஞர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஆஹ் ஒரு குழு இன்னொரு குழுவுடன் எந்த விதமான தொடர்பும் இல்லாமல் இருக்கும், அது வந்து திருமண உறவு மேற்கொள்ளாமல் இருக்கும், உணவு தண்ணீர் போன்றவற்றை பகிராமல் இருப்பதுதான் அந்த சாதியோட அமைப்பு அப்படின்னு வந்து அவர் டிஃபைன் பண்றாரு. அண்ட் அடுத்து வந்து ரிஸ்லி அப்படிங்கிற அறிஞர் என்ன சொல்றாருன்னா, ஒரு பல குடும்பங்களை உள்ளடக்கிய ஒரு ஒரு தொகுப்பு, அந்த அது வந்து வந்து சாதி அமைப்பு. அது தொழில் சார்ந்து, அதாவது புராண புராணத்தின் மூலமாக கடவுள்கள் தன் முன்னோர்கள் செய்த தொழில்களை அடிப்படையாக கொண்டு அந்த அமைப்பு இருக்கும். அதாவது தொழில் சார்ந்து அந்த சாதி பிரிஞ்சு இருக்கும் அப்படிங்கறத வந்து அவர் சொல்றாரு. கடைசியா கெட்கர் அப்படிங்கிற அறிஞர் என்ன சொல்றாருன்னா, ரெண்டு விஷயங்கள் சொல்றாரு. ஒரு ஒரு குழுவுல உறுப்பினரா இருக்கணும்னு சொன்னா அந்த உறுப்பினர்களுக்கு பிறந்த குழந்தைகள் மட்டும்தான் அந்த குழுவுல இருக்க முடியும். ஆஹ் அடுத்து வந்து என்ன சொல்றாருன்னா, அந்த குழுவில் இருப்பவர்கள் வேற ஒரு குழுவில் திருமணம் செய்து கொண்டால் அந்த குழுவில் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது அப்படின்னு சொல்றாங்க. அதாவது வேற குழுவுல திருமணம் செஞ்சுக்க கூடாதுன்னு சொல்றாங்க. இதுதான் வந்து சாதியோட அமைப்பு அப்படி இந்திய லெவல்ல அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து வரையறை செய்யறாரு. அடுத்து பாத்தீங்கன்னா வர்ணாசிரம அடிப்படையில நான்கா வந்து சாதியை பிரிச்சிருக்காங்க. பிராமணர், சத்திரியர், வைசியர், சூத்திரர் அப்படிங்கிற அடிப்படையில பிரிச்சிருக்காங்க. ஆஹ் இந்த அடிப்படையில தான் இந்தியாவுல சாதிகளும் துணை சாதிகளும் அந்த அந்த சாதிகளுக்குரிய குணநலன்களோட செயல்பட்டு வருகிறது.
ஆஹ் வர்ணாசிரமத்தின்படி பிறப்பின் அடிப்படையில் தனக்கு கீழ் இருக்கக்கூடிய ஆஹ் கீழ் அடுக்கில் இருக்கக்கூடிய சமூகத்தை சேர்ந்தவர்களை ஒடுக்குவதும் அடக்குமுறைக்கு உள்ளாக்கப்படுவதும் சமூக ஒழுக்கங்களாக கருதப்பட்டு அது சாதிய அமைப்பின் வழியாகவே அது கட்டி காத்து சாதியோட பெருமையாகவும் அடையாளமாகவும் வந்து அஹ் வர்ணாசிரம தர்மம் வந்து சொல்லிட்டு இருக்கு. அந்த விஷயங்களை அப்படியே நாம தமிழகத்திற்கும் வந்து பொருத்தி பார்க்க வேண்டிய தேவை இருக்கு. இப்ப வந்து புதிரை வண்ணார்கள் அப்படிங்கிறதுக்குள்ள நம்ம போயிடுறோம். இந்த இந்த சாதிய அடுக்குமுறையில புதிரை வண்ணார்கள் என்பவர்கள் ஆஹ் ரொம்ப அடியில இருக்கிறாங்க. அதாவது பள்ளர் பறையர்களுக்கு கீழானவர்களாகவே வந்து புதிரை வண்ணார்கள் இருக்கிறாங்க. புதிரை வண்ணார்கள் வந்து ஆஹ் த தமிழக நிறைய பெயர்கள் வச்சு அவங்கள சொல்றாங்க. புதிர வண்ணார், புதிரை வண்ணார், ஆஹ் புதிர வண்ணார், பறைய வண்ணார், பறை வண்ணார், ஏகாலி, டோபி, ஈரங்கொல்லியார், ஆஹ் ஈரங்கொல்லியார், ஆஹ் அரிஜன் வண்ணார், அரிஜன் டோபி அப்படிங்கிற பெயர்களை வந்து புதிரை வண்ணார்கள் வந்து சொல்லப்படுறாங்க. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு ஜாதி ரீதியான மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி ஆஹ் நாற்பத்தி ஓராயிரம் பேர் தமிழ்நாட்டுல வந்து புதிரை வண்ணார்கள் இருக்கிறதா வந்து கணக்கெடுப்பு சொல்லுது. அதுல அதிகப்படியான எண்ணிக்கையில ஆயிரத்திற்கும் மேற்பட்ட எண்ணிக்கையில இருக்கிற ஒரு ஆறு மாவட்டங்கள், அதாவது மதுரை, தேனி, ராமநாதபுரம், திருநெல்வேலி, ஆஹ் விருதுநகர் போன்ற மாவட்டங்கள்ல ஆயிரத்திற்கும் மேற்பட்டவர் எண்ணிக்கையிலையும், மற்ற மாவட்டங்களில் ஆயிரத்திற்கும் குறைவான, சில மாவட்டங்களில் நூத்துக்கும் குறைவான எண்ணிக்கையில வந்து குதிரை வண்ணார்கள் இருக்கிறதா வந்து ஆஹ் ஆய்வுகள் வந்து சொல்லுது. ஆஹ் அடுத்து என்னன்னா புதிரை வண்ணார்கள் சம்பந்தமான தமிழகத்தில் வந்திருக்கக்கூடிய தரவுகள் அப்படின்னு பார்க்கும்போது மிகவும் குறைவா இருக்கு. அதாவது கட்டுரைகள், புத்தகங்கள், ஆஹ் அதாவது டாக்குமெண்ட்ரி பிலிம் அப்படின்னு பார்க்கும்போது ஒண்ணு ரெண்டு சில ரெண்டு மூணு கட்டுரைகள் இது மாதிரிதான் வந்திருக்கு. அது கட்டுரைகள், அந்த டாக்குமெண்ட்ரி பிலிம், ஆஹ் புத்தகங்கள் எல்லாமே வந்து என்ன சொல்லுதுன்னா பொதுவா குதிரை வண்ணார்களுக்கான பொதுவான விஷயங்களை தான் சொல்லுது. அதாவது சாதிய ரீதியாக குதிரை வண்ணார்கள் ஒடுக்கப்படுறாங்க, அவங்க என்ன மாதிரியான வேலைகள் செய்யப்படுறாங்க, குதிரை வண்ணார்களுக்கு சாதி சாதிய சாதி சான்றிதழ் வாங்குவதற்காக ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், ஆஹ் ஏன் அவங்களுக்கு வந்து சாதி சான்றிதழ் கொடுக்காம வேற ஒரு பெயர்ல, அதாவது இந்து ஆதி திராவிடர், பறையர், பல்லருங்கிற பெயர்ல வந்து அவங்களுக்கு வந்து சாதி சான்றிதழ் கொடுக்கப்படுகிறது. இப்படி ஒட்டுமொத்தமான விஷயங்களை மட்டுமே தான் இந்த இலக்கியங்கள், அந்த தரவுகள்லாம் நமக்கு இருக்கிறது. ஆஹ் ஆனா பெண்ணிய பார்வையில், பெண்ணிய நோக்கில் பெண்கள் பெண்களின் குறிப்பாக குதிரை வண்ணார் பெண்களின் பிரச்சனைகளை வந்து எந்த ஆய்வும் வந்து சொல்லவே இல்லை. அதனாலதான் என்னோட ஆய்வு வந்து பெண்களை வந்து நான் எடுத்திருக்கேன். எந்த ஆய்வுமே சொல்லவே இல்லைங்கிறத மட்டும்தான் இதோட கேப். குதிரை வண்ணார்கள் என்பவர்கள் யார் அப்படின்னு பார்த்தா, ஆஹ் அதாவது ஆதிக்க சாதிகளால் ஒடுக்கப்படுகின்ற ஆஹ் பள்ளர் பறையர் ஆஹ் பள்ளர் பறையர் சமூகத்தினர் இருக்க வாழக்கூடிய இடங்களில் ஆஹ் ஊருக்கு ஒதுக்குப்புறமாக நீர்நிலைகளை ஆதாரமாக கொண்டுள்ள நீ ஆஹ் குளம், குட்டை, ஏரி போன்ற நீர்நிலைகளை ஆதாரமாக கொண்டிருக்கிற அந்த பகுதியில தான் வந்து குதிரை வண்ணார்கள் வாழ்வாங்க. அவங்க வந்து என்ன வேலை செய்யறாங்கன்னு சொன்னா பள்ளர் பறையர் சமூகத்தினருக்கு அழுக்கு துணிகளை துவைத்து கொடுப்பவர்களாக வந்து குதிரை வண்ணார்கள் இருக்கிறாங்க.
அவங்க புதிரை வண்ணார்கள் அந்த வேலையை மட்டும் தான் செய்யறாங்களா அப்படின்னு கிடையாது. பள்ளர் பறையர்களுக்கான பிறப்பு முதல் இறப்பு வரை இருக்கக்கூடிய சமய சடங்குகளில் புதிரை வண்ணார்கள் வந்து நெருக்கமா இருக்கிறாங்க. ஆனா என்ன மாதிரியான வேலைகள் அவங்க செய்யறாங்க அப்படிங்கறத வந்து நம்ம பார்க்க வேண்டிய அஹ் அவசியம் இருக்கு. ஆஹ் என்னன்னா ஆஹ் இப்போ குழந்தை பிறப்பின் பொழுது ஆஹ் பூப்படைதல் போது மாதவிடாய் ரத்தம் வருது, அந்த ரெண்டு ரெண்டு ரத்தமும் ஆஹ் அசுத்த ரத்தமாக கருதப்படுகிறது. அது வந்து தீட்டுக்கு உரியதாக கருதப்படுகிறது. அப்போ தீட்டுக்கு உரியதா கருதப்படுற அந்த துணிகளை துவைப்பது யாருன்னு பார்த்தா புதிரை வண்ணார்கள், குறிப்பா புதிரை வண்ணார் பெண்கள். அந்த இடத்துலயும் வந்து ஆண்கள் வந்து அந்த வேலை செய்யறது இல்ல, புதிரை வண்ணார் பெண்கள் தான் அவங்க செய்யறாங்க. ஆஹ் அதாவது இறப்பின் பொழுது என்ன மாதிரியான வேலைகள் செய்யறாங்க அப்படின்னு சொன்னா ஆஹ் பா பாடை கட்டுதல், இறப்பு வீட்டிலிருந்து இடுகாட்டிற்கு செல்லும் வழியில் நடை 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 விரித்தல் அல்லது நடை துணி விரித்தல் அப்படிங்கிற ஒரு டேர்ம் உண்டு. அதாவது அந்த அவங்க அந்த பணத்தை தூக்கும் தூக்கிட்டு போகும் பொழுது அந்த ரோட்டில் வந்து அந்த புடவையை வந்து மாத்து விரிப்பாங்க. அது அதுல வந்து குதிரை வண்ணார்கள் விழுந்து வணங்கி அந்த பிணத்தை வந்து வணங்கணும். ஆஹ் அதுல அந்த அந்த புடவையில விழுற காசை வந்து குதிரை வண்ணார்கள் எடுத்துக்குவாங்க. இது வந்து மாத்து விரித்தல் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வேலையில் செய்யும் பொழுது அந்த வீட்டில் ஆஹ் புதிரை வண்ணார் ஆண்கள் இல்லாத பொழுது அந்த பெண்கள் வந்து செய்வதற்கு கட்டாயப்படுத்தப்படுவார்கள். அதாவது ஆஹ் சுடுகாட்டிற்கு போகும் பொழுது பெண்கள் வந்து பொதுவா அழைச்சிட்டு போக மாட்டாங்க. ஆனா இந்த சடங்கு செய்யறதுக்காகவே புதிரை வண்ணார் பெண்கள் சுடுகாட்டு வரைக்கும் வந்து நின்னு வேலை பாக்குறதுக்காக அவங்களுக்கு அனுமதி உண்டு. அதாவது அந்த சடங்குகளை கண்டிப்பாக புதிரை வண்ணார்கள் செஞ்சே ஆகணும் அப்படிங்கிற வந்து விஷயத்துல வந்து நிக்கிறது. அப்போ குதிரை வண்ணார்கள் அவங்களோட வாழ்வியலோட தொடர்பு தொடர்போட இருந்தாலும் கூட அவர்கள் புது பள்ளர் பறையர் மக்களிடம் அவர் வந்து மிகவும் ஒடுக்குமுறைக்கு ஆளாக்கப்படுற சமூகமாக, தனக்கு கீழே இருக்கிற சமூகமாக பறைய குதிரை வண்ணார் சமூகத்தை வந்து கருதுறாங்க. அஹ் தான் அனுபவித்த ஆஹ் இழிவையும் ஒடுக்குமுறையும் அவமானத்தையும் பள்ளர் பறையர் அனுபவித்த இந்த விஷயங்களை தனக்கு கீழ் இருக்கிற இந்த சமூகத்தின் மீது திணிப்பதன் மூலம் அவர்கள் வந்து ஆசுவாசம் கொள்கிறார்கள். அதாவது தனக்கு கீழ் ஒரு சாதி இருக்கிறது, நான் அனுபவித்த விஷயங்களை தனக்கு கீழ் இருக்கிற சாதியின் மீது நான் திணிப்பேன், அதை நான் வந்து எனக்கு என்னால காமிச்சுக்க முடியுது அப்படிங்கிற விஷயத்த வந்து அவங்க பண்ண முடியுது. இதுதான் நம்ம முன்னாடி சொன்ன அந்த சாதி அடுக்குகள், சாதி அடுக்குகள் கீழே இந்த இந்த சாதி இந்த சாதியை வந்து பார்க்கப்படுதுன்னு சொல்றோம். இப்ப அடுத்து என்னன்னா, நம்ம இதுதான் என்னோட ஆய்வை நான் ரிவ்யூ பண்ணதுல இருந்து சில கேப்ல கண்டுபிடிச்சது. இதை ஒட்டி என்னோட ஆய்வை ஒட்டி நான் வந்து ஒரு கேஸ் ஸ்டடி பண்ணும்போது ஒரு நாலு கேஸ் ஸ்டடியை நான் வந்து பண்ணேன். அது வந்து புதிரை வண்ணார் பெண்கள் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்ட விஷயங்களை தான் நான் வந்து பண்ணேன். அது நான் ஊரையும் அந்த விக்டிம் பேரையும் நான் சொல் சொல்லல, மத்தபடி நான் விஷயத்த மட்டும் சொல்றேன். ஒரு கேஸ் அப்படி பார்க்கும் பொழுது அந்த பெண்ணுக்கு வந்து திருமணம் நடந்து ஒரு வருடம் ஆஹ் ஒரு வருடம் ஆகாத முன்னாடி அந்த வீட்டுல இருக்கும் பொழுது இயற்கை உபாதை கழிப்பதற்காக மாலை நான்கு மணிக்கு அவங்க வீட்டுக்கு அருகில் இருக்கிற ஏரிக்கரைக்கு சென்று முள் முள் முள்தோப்பில் இருக்கும் பொழுது அவளுக்கு தெரியாமல் பின்னாடி இருந்து ரெண்டு பேர் வந்து அவளை வந்து அவளோட சேலையை கொண்டு அவள் முகத்தை மூடுறாங்க. மூடும் பொழுது அந்த அவ வந்து பாத்துடுறா, யாரு அப்படிங்கிறத பாத்துடுறா. இருந்தாலும் அதை அதை வந்து அவங்க கவனிக்காம அவளோட பிளவுஸ கழட்டி அவ கையை பின்னாடி கட்டி முள் முள்ளுல இழுத்துக்கிட்டே போயிட்டு அவளை வந்து அபியூஸ் பண்றாங்க. அது என்ன நடக்கிறாங்கன்னா, இவ நம்மளை பாத்துட்டா வெளியில சொல்லிடுவா, அதனால நமக்கு வந்து பிரச்சனை ஆகும், அதனால இவளை கொன்னுடலாம் அப்படிங்கிறத அவங்க பேசி பக்கத்துல இருக்கிற ஏரி கரையில அவளோட கையை காலை கட்டி அவ வாயில அவளோட பிளவுஸை வச்சு அடைச்சி தண்ணியில வந்து முக்கி எடுக்கிற முக்குறாங்க. தூரத்துல இருந்து மாடு மேய்க்கிறவங்க எல்லாம் வந்து பாத்துட்டு என்ன அப்படின்னு சொல்லிட்டு கத்திட்டு ஓடி வரும் பொழுது அவங்க ரெண்டு பேரும் அந்த பெண்ணை விட்டுட்டு அவங்க கிளம்பி போயிடுறாங்க. அப்ப அந்த பெண்ணை அழைச்சிக்கிட்டு வந்து அந்த ஊர்ல இருக்கிற பஞ்சாயத்து தலைவர்கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கும் பொழுது, நான் வந்து வெளியில இருக்கிறேன், என்னால வந்து இந்த விஷயத்த பண்ண பார்க்க முடியாது, நீங்க போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து கம்ப்ளைண்ட் கொடுங்க அப்படின்னு சொல்றாங்க. போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுக்க அவங்க போயிட்டு ஒரு வாரம் ஆகியும் அந்த கேஸை வந்து ஃபைல் பண்ண முடியல. காரணம் வந்து அவங்க வந்து குதிரை வண்ணார், ஆஹ் அவங்க வந்து ஃபேவரா நடந்துக்கிறது வந்து பறையர்களுக்கு ஃபேவரா நடந்துக்கிறாங்க. அப்போ ஒரு வாரம் ஆகியும் கேஸ் வந்து ஃபைல் பண்ணாததுனால தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணி அப்படின்னு ஒரு ஆர்கனைசேஷன் இருக்கு. அந்த ஆர்கனைசேஷன் உதவியோட அவங்க ஒரு இயக்கத்துக்கு போறாங்க. அந்த இயக்கத்துக்கு போன பிறகுதான் அவங்களுக்கு வந்து அந்த கேஸையே வந்து ஃபைல் பண்றாங்க. ஃபைல் பண்ண பிறகும் கூட அந்த விக்டிம் கிட்ட அந்த போலீஸ் அதிகாரி என்ன மாதிரி கேள்வி கேட்கிறாங்கன்னா, நீ கல்யாணத்துக்கு முன்னாடி உங்க ஊர்ல வந்து உனக்கு அந்த நபர் கூட தொடர்பு இருந்திருக்கும், அதனால வீட்டுல யாரும் இல்லாத பொழுது நீ அவங்கள வந்து வீட்டுக்கு அழைச்சி இருக்கிற, சோ நீ வந்து அப்படிதான் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கம்ப அந்த வந்து கம்பல் பண்றாங்க. இல்ல அப்படின்னு இவ சொல்லி நிறைய விஷயங்கள் வந்து அவ சொல்றா. அதுக்கப்புறம் தான் வந்து கேஸ் ஃபைல் பண்றாங்க. அந்த அது போகுது. அவங்க வாபஸ் வாங்க சொல்லி ஊர்ல வந்து நிறைய பிரச்சனை பண்றாங்க. அதனால அவங்களுக்கு ரேஷன் பொருட்கள் வழங்குறது இல்ல, நூறு நாள் வேலை கார்டு அவங்களுக்கு கொடுக்கறது இல்ல. அந்த ஊர்ல அவங்களுக்கு வந்து எந்த எந்த பக்கம் போனாலும் வந்து அவங்க உறவுக்காரங்க வந்து அவங்க சண்டை போட்டுட்டே இருக்கிறாங்க. இனிய வரைக்கும் எங்களால அந்த இடத்துல போக முடியல அப்படிங்கிறத வந்து அந்த விக்டிம் வந்து ஷேர் பண்ணாங்க. ஆஹ் இன்னொரு கேஸ் அப்படி பாத்தீங்கன்னா, அந்த புதிரை வண்ணார் சமூகத்தை சேர்ந்த அந்த அந்த ஆணுக்கு அவங்க இரண்டாவது மனைவி, அவங்க வந்து ஆஹ் கட்டிட வேலைக்கு போறாங்க. கட்டிட வேலைக்கு போகும் பொழுது அந்த அந்த ஊரை சேர்ந்த இருவரும் அந்த வேலைக்கு போயிட்டு அந்த வார இறுதியில சனிக்கிழமையானா அந்த வார இறுதி சம்பளம் வாங்கும் நாள் அன்னைக்கு வந்து அந்த குதிரை வண்ணார்களுக்கு வண்ணாருக்கு வந்து அதிகமான மதுவை ஊத்தி கொடுத்து அவர்கள் அவர் வந்து நிலை இல்லாமல் சுயநினைவு இல்லாமல் அளவுக்கு அவருக்கு அதிகமா மது கொடுக்குறாங்க. அந்த அந்த ஊரை சேர்ந்த இரண்டு நபர்கள் தான் வந்து அவங்கள கூட்டிட்டு வந்து வீட்டுல வந்து படுக்க வைக்கிறாங்க. அப்போ வந்து நல்லா தூங்கி இருக்கும் போது திண்ணையில அந்த வீடு கூரை வீடு திண்ணை அப்படிங்கிற ஒரு இடம் இருக்கும், அந்த திண்ணையில வந்து படுக்க வைக்கிறாங்க. அவ உள்ள படுத்திருக்கா, ரெண்டு குழந்தைகளை படுக்க வச்சிருக்கா. ஆஹ் ஒரு நடு இரவு பன்னெண்டு ஒரு மணி மாதிரி அந்த வீட்டுக்குள்ள இரண்டு நபர்கள் நுழையிறாங்க. ஒருத்தர் வந்து வாயை பொத்தி கையையும் காலையும் புடிச்சு தூக்கி அந்த குழந்தைகள் மேல கைப்படாத அளவுக்கு வந்து ஆஹ் கொஞ்சம் பக்கத்துல தூக்கி வச்சு அவளை வந்து அபியூஸ் பண்றாங்க. விடிஞ்ச உடனே அவங்க கணவர்கிட்ட அவங்க ஷேர் பண்றாங்க, நம்ம வந்து எங்கேயாவது ஊர்ல வந்து நம்ம பஞ்சாயத்து தலைவர்கிட்ட நம்ம வந்து கம்ப்ளைண்ட் கொடுப்போம் அப்படின்னு சொல்லும் பொழுது அவங்க வந்து இல்ல வேணாம், ஆஹ் நமக்கு எப்படியே வந்து அநீதிதான், நீதி கிடைக்காது, நமக்கு அநீதி தான் கிடைக்கும், நீ ஏன் அங்க போன, இல்லாட்டி உன் பேரு தான் அங்க வந்து டேமேஜ் ஆகும், நம்ம யார்கிட்டயும் சொல்ல தேவையில்லை அப்படின்னு அவங்க கணவர் சொன்னதுனால அவங்க யார்கிட்டயும் சொல்லவே இல்லை அப்படிங்கிறத வந்து அவங்க பதிவு பண்ணாங்க. ஆஹ் அடுத்ததா ஒரு கேஸ் என்னன்னா, அந்த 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 குழந்தைக்கு வந்து ஒரு பதினேழு வயசு இருக்கும். அந்த குழந்தை அவளுக்கு வந்து வாய் பேச முடியாது. ஒரு பத்தாம் ஐந்தாம் வகுப்பு படிக்கும் போது பத்து வயசுல அவரோட கால் வந்து செயல் இழந்துருச்சு. அதனால வீட்லயே இருப்பா. வீட்டுல யாரும் இல்லாத போது அதே ஊரை சேர்ந்த, அதாவது பறையர் சமூகம், பறையர் சமூகத்தை சேர்ந்த ஒரு இளைஞன், அவர் வந்து பாதி பேசுவாங்க பாதி பேச மாட்டாங்க. அந்த அவன் வந்து என்னன்னா வீட்டுல யாரும் இல்லாத போது அவளை வந்து ஹராஸ் அபியூஸ் பண்ணிட்டு அவங்க போயிடுறாங்க. பட் வீட்டுல பொண்ணோட அம்மா போயிட்டு அந்த ஊர்ல வந்து பேசும்போது என்ன சொல்றாங்கன்னா, அவன் வந்து வாய் பேச முடியாதவன், பாவம், ஏதோ தப்பு செஞ்சுட்டான், அவனை விட்டுடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது இல்ல அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து கேஸ் கொடுக்க போயிருக்கிறாங்க. அந்த கேஸை ஃபைல் ஆகல. அப்போ புதிரை வண்ணார்களுக்காகவே செயல்படுகின்ற ஒரு என்ஜிஓ ஒண்ணு இருக்கு. என்ஜிஓவும் தீண்டாமொழிப்பு முன்னணியும் இணைஞ்சு அந்த கேஸை வந்து ஃபைல் பண்றாங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த கேஸை வந்து எடுக்கிறாங்க. அடுத்து இன்னொரு கேஸ் அப்படின்னா, ஒரு பத் பத்தாம் வகுப்பு படிக்கின்ற ஒரு மாணவி, ஆஹ் அன்னைக்கு வந்து ரிசல்ட் வருது, டென்த் ரிசல்ட் வருது அவளுக்கு. ஆஹ் அங்கன்வாடிக்கு போயிட்டு ரிட்டர்ன் வரும்பொழுது அங்க ஒரு ரெண்டு பேர் வந்து அவளை வந்து கிண்டல் பண்றாங்க. அப்போ வந்து அது கண்டுக்காம வரா. அந்த அவ கூட படிக்கிற இன்னும் ஒரு ரெண்டு பன்னெண்டாம் வகுப்பு படிக்கிற அவர் கூட படிக்கிற ஒருத்தர் வந்து கேக்குறாங்க, ரிசல்ட் வந்துருச்சு, நீ பாஸா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஆமாண்ணா நான் பாஸ் அப்படின்னு சொல்லிட்டு அவ சொல்றா. அப்ப அந்த ரெண்டு பேர் கிண்டல் பண்ணவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீ ஆஹ் அவன் கூட தான் நீ படுப்பியா, என் கூட நீ படுக்க மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்கும் போது இந்த பொண்ணுக்கு கோவம் வந்து நான் செருப்பால் அடிப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்கான். இந்த வார்த்தை கேட்ட உடனே அவனுக்கு ரொம்ப ஆஹ் கோவம் வந்துட்டு என்ன பண்றான், அந்த இடத்துலயே அந்த பொண்ணை போட்டு அடிச்சு அடிச்சு மிதிக்கிறான். மிதிச்சு அந்த பொண்ணு கீழே விழுந்த உடனே இன்னொருத்தன் வந்து பைக்கை எடுத்து ஆஹ் அந்த பொண்ணு கீழே விழுந்த உடனே அந்த ரெண்டு காலுக்கு இடையில வந்து அந்த பைக் டயரை வந்து ஏத்துறான். அதனால அவளோட பிறப்புறுப்பும் சிதையப்படுது. அதையும் தாண்டி அவனுக்கு கோவம் அடங்காம அவ தப்பிச்சு எழுந்துச்சு ஓடும் பொழுது வீட்டுக்கு வீட்டுல போயிட்டு ஆஹ் அந்த பொண்ணை வந்து கழுத்தை புடிச்சு சவத்துல தலையில இடிச்சு அந்த பொண்ணுக்கு அன்கான்சியஸ் ஆகுற வரைக்கும் அடிச்சு அவளை வந்து அபியூஸ் பண்ணி அவளுக்கு வந்து ஆஹ் கோமா ஸ்டேஜ்ல போயிட்டு அந்த கேஸையும் ஃபைல் பண்ண முடியாம அதுவும் ஒரு பெரிய போராட்டத்துக்கு அப்புறம் ஃபைல் பண்ணி ஆஹ் அதுக்கப்புறம் அந்த கேஸை வந்து நடத்துறாங்க. அவளுக்கு தன்னோட அப்பா அம்மாவை பார்க்கும்போது கூட அவ வந்து ரொம்ப யாரும் தெரியாத அளவுக்கு பயந்து இருக்கிறா. அந்த அளவுக்கு வந்து ஆஹ் அந்த அந்த கே அந்த விஷயத்தால அவ ரொம்ப மனசளவுல உடைஞ்சு போயிருக்கா. இப்ப கூட எனக்கு பைக் சத்தம் கேட்டுச்சுன்னா எனக்கு ஒரு மாதிரி மனசுக்குள்ள பயமா இருக்கும். ஆஹ் இப்ப கூட என்னால படிக்க முடியாது, அதை ஒரு மனசை ஒருநிலைப்படுத்தி என்னால படிக்க முடியல அப்படிங்கிற படிக்க முடியல அப்படிங்கறத அவ வந்து ஷேர் பண்றான். இப்ப நாம இதை ஒட்டுமொத்தமா பார்க்கும் பொழுது எல்லா பெண்களுக்கும் பாலியல் வன்புணர்வு நடக்கதான் செய்யுது. அது அதை இதை என்ன ஸ்பெஷல் அப்படின்னு கேட்கும் பொழுது, நம்ம ஆதிக்க சாதியால ஒடுக்கப்படுகின்ற பள்ளர் பறையர் சமூக மக்கள் தான் அந்த அதே மக்கள் தான் தனக்கு கீழே இருக்கிற மக்கள் கிட்டயும் இந்த விஷயங்களை வந்து ஆஹ் பொருத்தி பாக்குறாங்க. அப்போ இந்த இந்த விஷயங்களை அவங்க என்ன கண்ணோட்டத்துல பாக்குறாங்கன்னா, அது ஒரு பெண் உடல் அப்படிங்கறது மட்டும் அல்லாமல் அது வந்து நமக்கு கீழ் இது கீழே இருக்கிற ஒரு ஒரு சாதி, அந்த சாதியை நம்ம என்ன வேணாலாம் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு மனநிலையை தான் வந்து இந்த இந்த கேஸ் எல்லாம் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு.
இந்த அடிப்படையில தான் நான் வந்து பெண்களுக்கு அப்ப கூடுதலான என்ன மாதிரியான பிரச்சனைகள் இருக்கு, பொதுவாக அந்த சமூகத்துக்கு சமூக ரீதியா பொருளாதார ரீதியா பிரச்சனைகள் இருந்தாலும் கூட புதிரை வண்ணார் பெண்களுக்கு அந்த மற்ற சாதிய ஆண்களுக்கிட்டையும் பிரச்சனைகள் இருக்கு, தன் சொந்த சாதிக்குள்ளேயும் ஆண் ஆண்கள் கிட்ட பிரச்சனைகள் இருக்கு. இப்ப பொருளாதார ரீதியாக, சமூக ரீதியாக, பாலியல் ரீதியாக பெண்கள் மிகவும் ஒடுக்கு ஒடுக்குமுறைக்கு ஆளாக்கப்படுறாங்க. அந்த விஷயங்களை தான் நான் வெளிக்கொண்டு வரணும் அப்படிங்கிற முயற்சியில என்னோட ஆய்வை இந்த புதிரை வண்ணார் பெண்கள் விஷயத்த நான் வந்து எடுத்துட்டு போறேன். இப்போ நான் வந்து ஃபீல்ட் ஒர்க்லாம் எதுவும் போகல அப்படிங்கிறதுல என்னோட ரிவ்யூல இருந்த மட்டும் தான் நான் சொல்லியிருக்கேன். ஏதாவது வந்து கருத்துக்கள் இருந்துச்சுன்னு சொன்னா நீங்க கேட்டா நான் என்னால பதில் சொல்ல முடியும்.
முடிச்சிட்டீங்களா பிரியது பிரியா?
ஆ yes madam.
Okay, ஆய்வாளருக்கு வாழ்த்துக்கள். கருத்துரை கேட்பதற்குண்டான தருணம் இது. கருத்துக்கள் யாரேனும் கூற விரும்பினால் தெரிவிக்கலாம்.
வின்சென்ட் சாரை பேச சொல்லுங்களேன்.
ஓ நான் ரவி நான் ரவிக்குமார் பேசுறேன்.
வின்சென்ட் சார், உங்களுடைய கருத்துக்கள்.
ஆ.
ஹலோ.
அப்பனா நான் ஒரு விஷயம் சொல்லிடுறேன். வந்துட்டு அஹ் இவங்க மணற்கேணியோட ஆசிரியருக்கு வணக்கம். அஹ் அவங்க வந்து எம்எல்ஏவா இருந்தபோது ஐந்து நலவாரியங்கள் வாங்கினாங்கன்னு நம்ம சொன்னோம். அதுல திருநங்கைகள் குறித்து பேசும்போது அவங்களுக்கு ஒரு நலவாரியம் கேட்டு வாங்கினாங்கன்னு. அதுல அந்த ஐந்து நலவாரியங்கள்ல புதிரை வண்ணாருக்கான ஒரு நலவாரியத்தையும் அவங்க எம்எல்ஏ இருக்கும்போதுதான் வாங்கினாங்க. அந்த வகையில அவங்க இதுல பேசுறது பொருத்தமா இருக்கும்.
ஆ வணக்கம். நான் அவங்க பேசுனதோட கடைசி பகுதி தான் கேட்டேன். அவங்களுடைய அந்த ஆய்வு வந்து ஒரு ஒரு தவறான அடிப்படையில அமைஞ்சிருமோன்னு ஒரு அச்சமா இருக்கு எனக்கு. அதாவது நம்முடைய இந்திய சாதி அமைப்புகளை புரிஞ்சுக்கணும்னா இந்த சாதி அடுக்கை உருவாக்கி அதுக்கான ஒரு அந்த படிநிலையை ஏற்படுத்தி ஒருவருக்கு ஒருவர் ஒருவருக்கு ஒருவர் ஏற்றத்தாழ்வை பிறப்பின் அடிப்படையில கற்பிக்கிற இந்த மதத்தை வந்து நம்ம புரிஞ்சுக்கணும்.
லாரன்ஸ் சார், மற்றவங்கள மியூட் பண்ணிடுங்க.
அது என்ன பண்ணுதுன்னா, உங்களுக்கு மேல இருக்கிற அடுத்த படியில இருக்கவங்க தான் உங்களுக்கு எதிரி என்பதை போல அது சித்தரித்து கொண்டே இருக்கும். இது ஒட்டுமொத்தமாக இதற்கு பின்னால இருக்கிற கருத்தியல் கட்டமைப்பை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இப்போ உங்க முனைவர் தென்மொழி அவர்கள் சொன்னது போல இந்த புதிரை வண்ணார் நலவாரியத்தை வந்து நான் குரல் கொடுத்து தான் தலைவர் கலைஞர் உருவாக்கி தந்தார். அப்ப இதற்காக நான் வந்து குரல் கொடுத்த போது குரல் கொடுத்த போது அவர் ரொம்ப வியந்து போய் என்னை கூப்பிட்டு சொன்னார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல நான் முதல் முறையாக எம்எல்ஏ ஆன போது அப்பொழுது துரைராஜ் என்பவர் ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து என்கிட்ட சொல்லுவார், தென் மாவட்டங்களில் இது மாதிரி ஒரு குதிரை வண்ணார்னு ஒரு சமூகம் இருக்குது, அதை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா, அதை பற்றி யாராவது இங்கே பேசுவாங்களா அப்படின்னு கேட்பாரு. அதுக்கு பிறகு ஐம்பது ஆண்டுகள் கழித்து நீ தான் வந்து பேசுகிற, அதனால் நான் நிச்சயமாக அதை செய்து தருகிறேன் என்று சொன்னார். இதுக்கிடையில் அவருக்கு முதுகு தண்டு வடத்தில் வந்து ஒரு அறுவை சிகிச்சை செய்ய வேண்டிய நிலை ஏற்பட்டது. அப்புறம் அங்கே ராமச்சந்திரா மருத்துவமனையில் இருக்கும்போது நான் பட்ஜெட் மீதான பேசும்போது இந்த குதிரை வண்ணார் நலவாரியத்தை அறிவிக்கிறேன்னு கலைஞர் சொல்லியிருந்தார், முதலமைச்சர் சொல்லியிருந்தார். ஆனால் அவருக்கு உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால் அவருக்கு அறிவிக்க முடியவில்லை, அவர் இருந்தால் அறிவித்திருப்பாருன்னு நான் பேசினேன். அவர் மருத்துவமனையில் இருந்துகிட்டே அங்கேயே அதை வந்து சட்டமன்ற நடவடிக்கைகளை அங்கேயே அவர் கேட்கிறதுக்கு வசதி ஏற்படுத்தி தந்திருந்தாங்க. அடுத்த நாள் நான் அவரை பார்க்க போகும்போது என்னை கூப்பிட்டு சொன்னார், வந்து அந்த பட்ல படுத்துக்கிட்டே நான் இந்த பட்ஜெட்லேயே அறிவிக்காமல் அது தவறி போயிடுச்சு, ஆனால் நான் அந்த மானிய கோரிக்கையில் நான் அறிவிக்கிறேன் அப்படின்னு சொன்னார். எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. நான் பேசுனது எப்படி உங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அன்றைக்கு மாலையிலே, நான் காலையில பேசுறேன், அவர் மாலையில பார்க்குறேன். நான் இதுல மூலமா கேட்டேன் அப்படின்னு சொல்லி பக்கத்துல அந்த ஒரு ஸ்பீக்கர் வச்சிருந்தாங்க, அதாவது அசம்பிளி ப்ரொசீடிங்ஸை கவனிக்கிற மாதிரி. அவர் சொன்னது போலவே அந்த மானிய கோரிக்கை நடக்கிற போது அதற்காகவே மருத்துவமனையிலிருந்து அவர் வந்தார். வந்துட்டு அந்த அறிவிப்பு செய்யற வரைக்கும் இருந்துட்டு திருப்பி மருத்துவமனைக்கு போயிட்டார். அப்படி அந்த நலவாரியம் அறிவிக்கப்பட்டு அதுல அறிவிக்கப்பட்ட அந்த வாரிய உறுப்பினர்களை நானும் ஒருவனா இருந்தேன். அப்போ முதல் ஆண்டுல ஐம்பது லட்சம் ரூபாய் அந்த வாரியத்துக்கு ஒதுக்கிடப்பட்டது. அப்போதான் அவங்களுக்கு வந்து இண்டஸ்ட்ரியல் லாண்ட்ரி அப்படிங்கிறது மூலமா பத்து இடங்கள்ல அந்த அஞ்சு அஞ்சு லட்சம் ரூபாயில லாண்ட்ரி அமைப்பதற்கு ஏற்பாடு செய்தோம். அது முதல் ஆண்டு ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அப்பதான் அந்த நலவாரியம் வந்தது. அதற்கு பிறகு அந்த ஆட்சி இல்லாமல் போய்விட்டது. இப்பொழுதும் அதுல அனைவரும் உறுப்பினர்களாக இருந்து பயன்பெற்று கொண்டிருக்கிறார்கள். இதை யாரும் வந்து என்கிட்ட வந்து சொல்லி இதுக்காக எழுப்புங்கன்னு அந்த சமூகத்திலிருந்து யாரும் சொல்லலை. நானே வந்து இது மாதிரியான விளிம்பு நிலை மக்கள், இதை குரலற்றவர்கள், யாரும் அவர்களை பற்றி பேசாதவர்களை பற்றியெல்லாம் அவர்களுடைய பிரச்சனைகளை கவனத்துக்கு கொண்டு வரணும்னு தான் நரிக்குறவர்கள், குதிரை வண்ணார்கள், திருநங்கையர்கள், அது மாதிரி வீட்டு பணியாளர்கள், அதுபோல் நாட்டுப்புற கலைஞர்கள், இந்திய மருத்துவர்கள், ஹோமியோபதி, ஆயுர்வேத மருத்துவர்கள், இப்படி ஆறு நலவாரியத்தை நான் என்னுடைய கோரிக்கையின் அடிப்படையில் அமைக்கப்பட்டது. இதை நான் ஒரு தகவலுக்காக சொல்கிறேன். இப்போ நான் இப்பொழுது ஒரு கோரிக்கையை இப்பொழுது அரசியல் களத்தில் எழுப்பி கொண்டிருக்கிறேன். அதாவது பட்டியலுக்குள்ளாரே இருக்கிற மொத்தம் எஸ்சி பட்டியலில் எழுபத்தாறு சாதி இருக்கிறதா போட்டிருக்கு. ரெண்டு கம்யூனிட்டியில வந்து யாருமே இல்லை, அதனால எழுபத்தி நாலு ஜாதி தான். அந்த எழுபத்தி நாலு சாதியில இப்போ இரண்டு தொகுப்புகள் உருவாக்கப்பட்டு விட்டது. அது போக எஞ்சி இருக்க அறுபது சாதிகளையும் ஒரே பேர்ல ஆதி திராவிடம்னு அழைக்கணும். அப்போதான் இவங்க இவங்களுடைய அந்த சாதி அடையாளங்கள் ஒழிந்தால்தான் இவர்களுக்குள்ளார் ஒரு சமத்துவம் வரும், இவர்களுக்கு இருக்க இடையில இருக்கிற பேதம் மறையும் என்று நான் இதை வந்து ஒரு கோரிக்கை எழுப்பிட்டு இருக்கேன். குறிப்பாக இந்த சாதி கட்டமைப்பை பற்றி நீங்க புரிஞ்சுக்கணும்னா ரெண்டு பேருடைய நூல்களை மிக முக்கியமாக படிக்கணும். மிஷல் மொஃபோத்துன்னு ஒருத்தவர், அவர் செங்கல்பட்டு ஏரியாவில் வந்து ஆய்வு செய்தவர். இன்னொரு ராபர்ட் டெலியூஜின்னு ஒருத்தர். இந்த ரெண்டு பேரோட ஆய்வு வந்து ரொம்ப முக்கியமானது. இந்த சாதிய கட்டமைப்பு இங்கே இந்த பட்டியலின மக்களுக்கு இடையிலேயும் மறு உற்பத்தி செய்யப்படுகிறதா, மறு உறுதி செய்யப்படுகிறதா என்பதை மிஷல் மொஃபத் வந்து ஆய்வு செஞ்சிருக்காரு. அப்படி பண்ணும்போது இவர்களுக்கு இடையில இருக்கிற இந்த கட்டமைப்பு என்பது நெகிழ்வான தன்மை கொண்டது. அது வந்து இப்போ உதாரணத்துக்கு ஒரு எஸ்சிக்கும் ஒரு ஓபிசிக்கும் அல்லது ஒரு ஃபார்வர்டு கம்யூனிட்டி அல்லது ஒரு பிராமினுக்கும் இவங்களுக்கு இடையில இருக்கிற அந்த கட்டமைப்புக்கான அந்த மாதிரியான ஒரு பகைமைத்தன்மை இல்லாமல் இந்த பட்டியலுக்குள்ளாக இருக்கிற சாதிகளுக்கு இடையிலான இந்த பேதங்கள் வந்து நெகிழ்வுத்தன்மை கொண்டது என்பதை ஆய்வுகளின் அடிப்படையில் நிறுவி இருக்கிறார்கள். அப்போ நீங்க அந்த ப்ரெமைஸை எடுத்துக்கும் போது இந்த மாதிரியான இன்சிடென்ட்ஸ்ல இருந்து எதுக்கு போறதுங்கிறத விடவும் நீங்க ஒரு ஐடியாலஜிக்கல் ஒரு ஒரு கோட்பாட்டின் அடிப்படையில நீங்க இன்சிடென்ட்ஸை பார்க்கணும். அப்பதான் வந்து அதை புரிஞ்சிக்க முடியும். இல்லை என்றால் நாம் வந்து இதனுடைய எதிர்னான ஒரு நிலைக்கு நாம் போய் சேர்ந்து விடுவோம் என்கிற ஒரு ஆபத்து இருக்கிறது. எனவே இந்த ஆய்வு வந்து ஒரு மிக முக்கியமான ஆய்வு. நீங்க வந்து இதை வந்து சுட்டி காட்டுவது நல்லது. இதன் அடிப்படையில நிச்சயமாக இப்படியான ஒரு சமூகவியல் ஆய்வுகள் செய்யும் போதுதான் அதுக்கு இதை வச்சு ஒரு திட்டங்களை உருவாக்க முடியும். அதுதான் இதுல இருக்கிற சமூகவியல் ஆய்வுகள்ல இருக்கிற ஒரு நல்ல விஷயம். ஆஹ் அதை வந்து நீங்க ஒரு திட்டத்துக்கான அடிப்படையாக மாற்ற முடியும். இப்ப நீங்க வந்து புதிரை வண்ணார் பெண்களுடைய நிலை அப்படின்னு சொல்லி இது பண்ணும்போது அதற்கான சில ரெமெடிஸை வந்து நம்ம அதனுடைய இதுல இருந்து நம்ம உருவாக்க முடியும். எனவே அந்த விதத்துல இது வந்து ஒரு முக்கியமான ஒரு தலைப்பை நீங்க எடுத்துக்கொண்டிருக்கிறீர்கள். ஆனா ஒரு ஃபால்ஸ் ப்ரமைஸ்க்குள்ளார நாம் அதை போயிடக்கூடாது என்பதை மட்டும் உங்களுக்கு நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். நன்றி. உங்களுக்கு என்னுடைய பாராட்டுக்கள்.